Hi friends, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்ற கையில் ஒரு வாளி நிறைய நத்தை இருக்குது. இதை வந்து ஆபிரிக்க பெருநத்தைகள்னு சொல்லி சொல்கிறது. இந்த ஆபிரிக்க பெருநத்தையில விளைவுகள் தெரியாமலேயே நம்ம அலட்சியமாக வந்து இந்த நத்தையை இனம் பெறுகிறதுக்கு நாம் அனுமதிச்சு கண்டிருக்கிறோம். இந்த வீடியோவை பாருங்கள். இந்த நத்தை இனம் பெறுகிறதால எவ்வளவு பாதிப்புகளை நாம் எதிர்நோக்க வேண்டி வரும்னு சொல்லி உங்களால் அறிஞ்சு கொள்ள இயலும்.
ஆபிரிக்காவை தாயகமாக கொண்ட இந்த நத்தைகள் வந்து ஆபிரிக்க பெருநத்தைகள் என்று அழைக்கப்பட்டு வருது. இந்த நத்தையை பார்த்திங்கன்னா ஏன் வந்து ஆபத்தான நத்தைன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொன்னால், உள்ளூர் பயிர் பச்சைகளை உண்பவையாகவும் நோய்க்கிருமிகளை பரப்புகிற ஒரு காவியாகவும் தான் இந்த நத்தை காணப்படுது. இந்த நத்தையில விபரீதங்கள் புரியாத ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணியால் வந்து இலங்கைக்குள்ளே எடுத்து வரப்பட்டதாக இந்த நத்தை இனம் காணப்படுது. இலங்கை, இந்தியா போன்ற ஆசிய நாடுகளில் வந்து வெவ்வேறு விதமான நத்தை இனங்கள் காணப்படுகின்ற போதும் இந்த நத்தை இனத்தை வந்து ஏன் வந்து ஆபத்தான நத்தை இனம்னு சொல்லி சொல்கிறாங்கண்டா, இந்த நத்தை இனம் வந்து ஐந்து தொடக்கம் ஆறு வருடங்கள் வந்து ஆயுள் காலத்தை கொண்டதாக காணப்படுது. அதே நேரம் வந்து ஆண் நத்தையும் பெண் நத்தை ஆகிய இரண்டுமே வந்து இனப்பெருக்கம் செய்யக்கூடிய, அதாவது முட்டையிட்டு அதில் இனப்பெருக்கத்தை செய்யக்கூடிய நத்தையாக காணப்படுது. ஒரு நத்தை வந்து தன் ஆயுள் காலத்தில் ஆயிரம் முட்டைகள் வரை இடும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நத்தையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பகல் வேளையில் நாம் காண்றது அரிதாகத்தான் காணப்படும். இந்த நத்தைகள் வந்து பொதுவாக பகல் வேளையில் ஒளிஞ்சிருந்துட்டு இரவில் தான் வந்து இரை தேடுறதுக்காக வெளியில் வந்து கிட்டத்தட்ட ஐநூறு வகையான பயிர் பச்சைகளை இது உண்ணக்கூடிய ஒரு நத்தை இனமாக காணப்படுது. இந்த நத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை, இந்தியாவிலெல்லாம் அதிக அளவில் வந்து பரவ ஆரம்பித்து விட்டது. இந்த நத்தைகள் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு உயிரினமாக காணப்படுது. அதாவது ஒரு சூழல் அமைப்புக்கு பொருத்தமில்லாத ஒரு உயிரினம் அந்த சூழலில் பரவி அந்த சூழல்ற சமநிலையை குழப்பி ஏனைய உயிரினங்களுக்கு இது அச்சுறுத்தலாக காணப்படும். உணவு சங்கிலியை பொறுத்தவரையில் ஒவ்வொரு இனத்துக்கும் வந்து அதில் வேட்டையாடி ஒன்று இருக்கும். அந்த வகையில் வந்து இந்த ஆபிரிக்க நத்தைகளுக்கு வந்து இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் வந்து வேட்டையாடி பறவை அல்லது வேட்டையாடி ஒன்று இல்லை. இதனால் வந்து இந்த நத்தை இனம் விரைவாக பெருகி சூழல்ற சமநிலையை பாதிக்கக்கூடியதாக காணப்படுது. இந்த நத்தைகள் வந்து சுமார் பதினைந்து சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியதாக காணப்படும். அதே நேரம் புல்லு, பூண்டு, செடி, கொடி, கிழங்கு வகைகள், காய் வகைகள், இனிப்பு, புளிப்பு, கசப்பு போன்ற எல்லா சுவை கொண்ட சகல தாவரங்களையும் உண்ணக்கூடியதாக இந்த நத்தை இனங்கள் காணப்படுது. இந்த நத்தைகள் வந்து ஒரு தாவரத்தில் இருக்கிற நோய்க்கிருமிகளை வந்து இன்னொரு தாவரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு நோய்க்காவிகளாகவும் காணப்படுது. அதே நேரம் மனிதர்களுக்கு மூளைச்சவ்வு அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய ஒட்டுண்ணிகளையும் பரப்பக்கூடியதாக இந்த நத்தை இனங்கள் காணப்படுது. எனவே நாம் இந்த நத்தைகளை வந்து வெறும் கையால் பிடித்து கையாளுவதை வந்து தவிர்த்து கொள்வது வந்து நல்லது.
இந்த நத்தையை வந்து ஆசிய நாடுகளில், அதாவது இலங்கை, இந்தியாக்களில் அழிக்கிறதுக்கு சவாலாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் வந்து இந்த நத்தைகளை வேட்டையாடுற வேட்டையாடி இல்லை. அதே நேரம் வந்து இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளை பார்த்திங்கன்னா அதிகளவு விவசாயங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு நாடாகும். இந்த நாட்டில் இந்த நத்தைக்கு தாராளமாக உணவு கிடைப்பதோட வேட்டையாடிகளும் இல்லாததால் இது வந்து ஒரு சூழலை அச்சுறுத்துகிற வகையில் அதிகரித்து வருது. ஆஸ்திரேலிய அரசாங்கமானது இந்த நத்தை இனத்திட்ட இருந்து தங்களோட விவசாயத்துறையை பாதுகாக்கிறதுக்காக ரோசி வுல்ஃப் என்ற ஒரு வேட்டையாடி நத்தை இனத்தை வந்து அறிமுகம் செய்தாங்க. அதுவும் வந்து அவர்களுக்கு நூறு வீதம் வெற்றி அளித்தது என்று சொல்ல முடியாது. இந்த நத்தை இனங்கள் உங்களோட தோட்டத்தில் வீட்டில் இருக்குதான்னு சொல்லி எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி சொன்னால், இரவு வேளையில் அல்லது அதிகாலை வேளையில் நீங்கள் உங்களோட தோட்டம் வளவுகளை நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நத்தையிற நடமாட்டத்தை உங்களால் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த நத்தைகளை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு இடத்துக்கு ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால், அழுகிய வாழைப்பழங்கள் அதுகளோட கொஞ்சம் வெனிலா எசன்ஸ், பீர் அப்படி கலந்து நீங்கள் ஒரு வாசனை வரக்கூடிய மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் செட் பண்ணினீங்கன்னு சொன்னால் இந்த நத்தை இனங்கள் எல்லாம் ஈர்க்கப்பட்டு அந்த இடத்துல வந்து இந்த நத்தை இனங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த நத்தை இனத்தை எங்களோட ஆஃபீஸில் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. என்ற கண்ணில் பட்ட எல்லா நத்தையும் அழிக்க வேணும்னு சொல்லி அந்த நத்தை எல்லாத்தையுமே ஒரு வாளியில் எடுத்துட்டேன். இந்த நத்தை வந்து சாப்பாட்டுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு சொல்லி பார்க்குறதுக்காக ஒரு அகத்தியிலேயே வந்து போட்டு ஒரு நாள் முழுக்க இதை மூடி வச்சிட்டேன். இதை வந்து அடுத்த நாள் வந்து இது என்ன மாதிரி சாப்பிட்ருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், நேற்று போட்ட இந்த அகத்தி இலையில் அரைவாசிக்கு மேலே சாப்பிட்டுட்டு
நாம் இப்போ கண்டுபிடிச்ச இந்த நத்தைகளை எல்லாத்தையுமே வந்து எப்படி கொல்றது, அழிக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த நத்தைகளை நீங்கள் ஒரு உப்பு தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னு சொன்னாலே இந்த நத்தைகள் எல்லாமே இறந்து போயிடும். இப்போ நான் இந்த நத்தைகளை எல்லாத்தையுமே உப்பு தண்ணிக்குள்ளே போட்டு இது என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுது, மற்றது இந்த நத்தை வந்து எவ்வளோ நேரத்தில் செத்து போயிடுதுன்னு சொல்லி பார்க்க போகிறேன்.
ஒரு அரை கிலோ உப்பு வர எடுத்துருக்கிறேன்.
திறந்து உப்பு எல்லாத்தையும் கரைப்போம். இதுக்குள்ளே வந்து ஒரு அரைவாசிக்கு தண்ணி எடுத்து இந்த உப்பை நல்லா கரைக்க போகிறேன்.
இப்போ வந்து இந்த உப்பை நல்லா ஒரு தடியை வச்சு கலக்கி கரைச்சிட்டு.
சரி, ஃபுல்லாக கரைஞ்சிட்டு இப்போ நாம் இந்த நத்தையை எல்லாத்தையும் இந்த உப்பு தண்ணிக்குள்ளே போட போகிறோம்.
இதை நான் ஒரு பன்னெண்டு மணித்தியாலம் அப்படியே விட போகிறேன். அதாவது பின்னேரம் நான் இதை செய்திருக்கிறேன். நாளைக்கு காலையில் வந்து இந்த நத்தைகள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறேன். அடுத்த நாள் காலையில் வந்து இந்த நத்தையை திறந்து பார்க்கும்போது அரைவாசி நத்தைகள் வந்து மிதந்து கண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த நத்தைகள் எல்லாமே வந்து இறந்திருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த நத்தைக்குள்ளே இருந்த சதைகள் எல்லாமே வந்து கரைஞ்சி போன மாதிரி இருந்துச்சு, நுரை நுரையாக. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நத்தைர கோது மட்டும்தான் இருக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உள்ளே இருந்த நத்தைர உடல் முழுக்க வந்து உருகிட்டு போல இருக்குது இந்த உப்பு தண்ணிக்கு. ஓகே, இந்த நத்தைகளை எல்லாத்தையுமே வந்து ஒரு சின்ன பள்ள கிடங்கொண்டு எடுத்து நாங்கள் அதை தாட்டிட்டோம். நீங்களும் உங்களோட வீடுகள்லேயோ அல்லது தோட்டங்கள்லேயோ இந்த நத்தையை நீங்கள் கண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இதை ஒரு சமூக கடமையாக கருதி இந்த நத்தை இனத்தை அழிக்கிறதுக்கு உதவி செய்ய வேணும். இந்த வீடியோ ஒரு பிரியோசனமான வீடியோவாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.